புதுக்கோட்டையில் தனியார் பள்ளி மாணவிக்கு பாடங்களில் உள்ள சந்தேகங்களை தீர்த்து வைப்பதாக கூறி வீட்டில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய when ஷீலிக் இஸ்ரேல் ஃபிட் என்ற ஆசிரியருக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேட்டூரை அடுத்த மேச்சேரியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் வாழ்த்து தெரிவித்தார். அச்சமின்றி தேர்வு எழுதுமாறும் கேள்விகளுக்கு நன்றாக சிந்தித்து விடையளிக்குமாறும் அவர் அறிவுரை வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடியில் பொது பயன்பாட்டில் இருந்த சாலையை பயன்படுத்த விடாமல் தனிநபர் தடுப்பதாக குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கோட்டாட்சியர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்குளம் பகுதியில் அரசு சார்பில் வழங்கப்பட்ட இலவச வீட்டு மனையில் வீடு கட்டித்தர வலியுறுத்தி திருநங்கைகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூர் ராமநாயக்கன் ஏரிச்சாலையில் ஒரு இருசக்கர ஊர்தியில் 5 சிறுவர்கள் ஆபத்தை உணராமல் சாகசம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் ஊர்தி உரிமையாளருக்கு 25,000 ரூபாய் தண்டம் விதித்தனர். கோவில்பட்டியில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர். சென்னையை அடுத்த பூவிருந்தவல்லியில் அடுத்தடுத்து 3 கடைகளின் பூட்டை உடைத்து பணம் மற்றும் பொருட்களை மர்ம கும்பல் கொள்ளையடித்துள்ளது. இது தொடர்பாக அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கருவியை காவல்துறையினர் ஆய்வு செய்தபோது முகமூடி அணிந்த நபர் ஒருவர் கடையின் பூட்டை பெரிய இரும்பு கம்பியால் தாக்கி உடைக்கும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. தேனி மாவட்டம் அரசு தலைமை அரசு மருத்துவமனை முன்பாக உள்ள சாலை ஓரத்தில் காலாவதியான மாத்திரைகளுடன் காலாவதியாகாத மாத்திரைகளும் கொட்டப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதய நோய், சர்க்கரை, உயர் இரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு தரப்படும் இந்த மாத்திரைகளை சிறுவர்கள் விளையாட்டாக எடுத்து சாப்பிட்டால் விபரீதங்கள் ஏற்படும் ஆபத்து உள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். முதியோர் உதவித்தொகை கேட்டு நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு மூதாட்டி ஒருவர் தனது பேத்தியின் உதவியுடன் கம்பு ஊன்றி வந்தார். 120 வயதாகும் ஔவையார் என்ற அந்த மூதாட்டிக்கு கடந்த 3 மாதங்களாக முதியோர் உதவித்தொகை வரவில்லை என அவரது பேத்தி தெரிவித்தார். கடலூர் நகரின் புதிய அடையாளமாக கடலூர் சதுக்கம் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இருந்து கடலூருக்கு நுழையும் பகுதியில் 1,68,00,000 ரூபாய் செலவில் இந்த சதுக்கம் அமைக்கப்பட்டுள்ளது. விழாவில் பங்கேற்ற அமைச்சர் MRK Panneerselvam உள்ளிட்டோர் சதுக்கத்தின் முன் நின்று தன் படம் எடுத்துக் கொண்டனர்.